வணக்கம். பிஆர்டி தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். செய்திகள் வாசிப்பது கீதா. பாட்டாளி மக்கள் கட்சி ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டத்தின் சார்பில் இன்று ஆற்காடு ஜனசங்க திருமண மண்டபத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட வாலாஜாபேட்டை தாலுகா செங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் வெற்றி பெற்று செங்காடு கிராமத்தின் ஊராட்சி மன்ற தலைவராக பணியாற்றி வருகின்ற திரு தேவேந்திரன் அவர்கள் சிறப்பு ஊராட்சி மன்ற தலைவர் என்ற நல்ல பெயரையும், அதே போன்று இயற்கை வளம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக செங்காடு ஊராட்சியை சுற்றி பனை விதைகள் நடுவது, மரக்கன்றுகள் நடுவது போன்ற சமூக பணிகளை சிறப்பாக செய்து வருகிறார். அவரை பாராட்டி தமிழ்நாடு அரசு இயற்கை வளம் காக்கும் சமூக ஆர்வலர் என்ற பட்டத்தையும் வழங்கினார்கள். ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் ஜே யு சந்திரகலா அவர்களும் சிறப்பான ஊராட்சி மன்ற தலைவர் என்ற பாராட்டு சான்றிதழை வழங்கி பாராட்டினார். அதனை போற்றும் விதமாக இன்று நடைபெற்ற பாட்டாளி மக்கள் கட்சி ஆலோசனை கூட்டத்தில் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் கே எல் இளவழகன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பாக பாராட்டினார். அவருடன் பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்டம் முழுவதும் உள்ள பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் உடனிருந்து பாராட்டினார்கள். இன்று போல் என்றும் சிறப்பான ஊராட்சி மன்ற தலைவராக திரு தேவேந்திரன் செங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களை பாராட்டுவோம். செய்திக்காக ஈஸ்வரன்.